வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்போட உருவாக்கம். வாங்க பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1946. ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வேறு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வேறு, வித்தியாசம் கவனிச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1946. அதுவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1949 நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு நிர்ணய சபை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26. நம்மளோட குடியரசு தினத்து அன்னைக்கு 1950லேருந்து தான் குடியரசு வாங்கினோம் இல்லைங்களா? ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1946, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு நவம்பர் 26 1949, நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜனவரி 26 1950. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டம் நடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 1946. இறுதி கூட்டம் ஜனவரி 24 1950, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி. தென் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட தற்காலிக தலைவர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத். தென் நம்ம இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சிறப்புகள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளோட இந்திய அரசியலமைப்பு ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இது நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை இரண்டுமே கொண்டது. இது எதுக்கு, என்ன பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், மத சார்பற்ற நாட்டினை ஏற்படுத்துகிறது. மத சார்பற்ற ஒரு நாட்டை உருவாக்குறதுக்காக தான் இந்த இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இது வந்து கூட்டாட்சி முறை அரசு தான் சப்போர்ட் பண்ணும். மற்ற இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தோட மற்ற பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அரசியலமைப்பு உருவாக்குறதுக்காக 284 உறுப்பினர்கள் அந்த கமிட்டியில் இருந்தாங்க. இதில் முக்கிய பங்கு பார்த்தோன்னா நேருவோட முக்கிய நோக்கங்கள், அவர் சொன்ன முக்கிய அவரோட பாயிண்ட்ஸை வச்சு தான் அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டுச்சு. அது எப்போ ஏற்றுக்கொள்ளாங்க அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 13 1946. தென் பிட் இந்திய சட்டம் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட ரிலேட்டடு. அது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1784. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முதல் சட்ட அமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் BR Ambedkar. பிராந்திய கமிட்டி தலைவர்னு கேட்டாங்கன்னா வல்லபாய் பட்டேல். இந்திய அரசியலமைப்பு ஒரு முழுமையான இறையாண்மை நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதுன்னு அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1947. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சட்டம் உருவாக்குறதுக்காக ஆக காலங்கள் 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டு 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். 1946இல் ஆரம்பித்து 49.